சில பேருக்கு ஊர்ல வேலை வெட்டி இல்லைங்க, சில பேர்த்துக்கு ஊர்ல வேலை வெட்டி இல்லை. ரொம்ப நாளா நீங்களாம் அவங்கள மறந்துட்டீங்க. பத்திரிக்கை தொலைக்காட்சியெல்லாம் மறந்துட்டாங்க. கொஞ்சம் இதை நீங்க திரும்பி பார்க்கணும்ல. அதுக்காக சில கருத்துக்களை போற போக்குல சில கருத்துக்கள் சொல்லிட்டு போறாங்க. உங்களுக்கும் வேலை இருக்கு, எங்களுக்கும் வேலை இருக்கு. அரசு நிர்வாகம் செம்மையா செயல்பட்டு இருக்கு. வேலை இல்லாதவங்க, அரசியல்ல முகவரி இல்லாதவங்க, தொடர்ந்து மக்களால் தோல்வியை சந்திக்கக்கூடியவங்க, தொடர்ந்து மக்களால் தோல்வியை சந்திக்கக்கூடிய, உள்ளூர்ல நின்னாலும் தோல்வி, வெளியூர்ல போய் நின்னாலும் தோல்வி, தொடர் தோல்வியை சந்திக்கக்கூடியவங்க தன்னுடைய இருப்பிடத்தை காட்டுவதற்காக பல்வேறு கருத்துக்களை மக்களிடத்துல வெளிச்சம் பெறுவதற்காக ஒரு பொய்யான கருத்துக்களை, உண்மைக்கு மாறான கருத்துக்களை, அவதூறு கருத்துக்களை பரப்புறதை மட்டும்தான் கொள்கையா இருக்காங்க. அந்த அவதூறு கருத்துக்களை பத்தி நாங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
100% சந்திச்சிருக்காங்க. நான் ரூம் நம்பரோட நான் சொல்றேங்கண்ணா, முதலமைச்சர் சட்டமன்றத்துல இல்லைன்னு சொல்லட்டுங்க. முதலமைச்சர் இல்லைன்னு சொல்லிட்டோம், சுவாரஸ்யம் இருக்கணும் இல்ல. முதலமைச்சர் வந்து சட்டமன்றத்துல இல்ல, அவர் பொய் சொல்றாரு, என் குடும்பத்திலே யாரையும் சந்திக்கலன்னு சொல்லட்டும், அப்புறம் ஆதாரம் கொடுக்குறோம். நாங்கள் குற்றச்சாட்டு இதுவரை வைக்கலீங்கண்ணா. நாங்கள் சொல்வது இல்லைன்னு நீங்க ஒத்துக்கணும். இல்லை இருக்கு, நீங்க அதானி கொடுத்திருக்கீங்க. அப்படி இருக்கும் பொழுது பாரதிய ஜனதா கட்சி ஆளுகின்ற மாநிலத்துல அதானி கொடுத்திருக்கிறாங்க, அதனால ஃபேவர் பண்றாங்க நீங்க சொல்ற குற்றச்சாட்டுல எந்த உண்மை இருக்கிறது என்பதுதான் எங்களுடைய தொடர் கேள்வி. ஏன்னா முதலமைச்சர் அவர்கள் நான் அதானி சந்திக்கல அப்படிங்கிறார். நாங்கள் எங்கேயுமே முதலமைச்சர் அவர்கள் அதானியை சந்திச்சாங்க சந்திக்கலன்னு சொல்லவே இல்லை. முதலமைச்சரே வாலண்டியரா வந்து நான் அதானியை சந்திக்கவில்லை என்று நீங்க சொல்றனால, அப்ப உங்களை பொறுத்தவரை அதானியை சந்திக்கிறது தப்பு நீங்களே சட்டமன்றத்துல உங்களுடைய உள்மனது சொல்லும் பொழுது உங்கள் சார்பாக யாராவது சந்திச்சிருந்தா தப்பு தானே. நீங்க நான் சந்திக்கலன்னு சொல்றீங்க. ஆனால் முதலமைச்சருக்கு நாங்கள் வைக்கக்கூடிய கேள்வி, நீங்க சந்திக்கலன்னு சொல்றனால உங்க மருமகன் சந்திக்கலன்னு நீங்க சொல்றீங்களா? மறுபடியும் சொல்றாங்க, நான் சந்திப்பது தவறு கிடையாது. நாளைக்கு அதானி 1 லட்சம் கோடி கொடுக்கறேன்னா சந்திச்சுதான் ஆகணும், மாநிலத்துல வாங்க பணம் கொடுங்க. நீங்களே வாலண்டியரா ஏன் நான் சந்திக்கலீங்க? அப்ப நான் அதானி வேற நான் வேற நீங்க சொல்லும் பொழுது உங்க குடும்பத்துல யாருமே சந்திக்கலையாங்கிறதா எங்களுடைய கேள்வி. 100% சந்திச்சிருக்காங்க. நான் ரூம் நம்பரோட நான் சொல்றேங்கண்ணா, முதலமைச்சர் சட்டமன்றத்துல இல்லைன்னு சொல்லட்டுங்க. முதலமைச்சருடைய அவரை சுற்றி இருக்கக்கூடிய IAS அதிகாரிகள், பிரைவேட் செக்ரட்டரி, பர்சனல் செக்ரட்டரி, அவங்க அதானியினுடைய அதிகாரிகள் ரெகுலரா சந்திக்கிறாங்க. ஏன்னா அவங்க முதலமைச்சருக்காக பேசுறாங்க. சந்திப்பு நடக்குது, இந்த வாரமும் நடக்குது. சட்டமன்றத்துல இது சொல்வதற்கான காரணம் என்னன்னு கேட்கிறாங்க. நான் அதானி சந்திக்கவே இல்லை, அப்ப அதானியை சந்திப்பது ஒரு குற்றம், அதனால நான் சந்திக்கலைன்னு நீங்க சொன்னா மருமகன் சந்திக்கலையா? முதலமைச்சர் வாலண்டியரா வந்து இல்லை இல்லை இல்லைன்னு சொல்றதுதான் நீங்க கேட்பது போல் சந்தேகம் எழுதா அப்படின்னு கேட்கறீங்க. நான் முதலமைச்சருக்கு சொல்றது, நீங்க சட்டமன்றத்துல மக்கள் மன்றத்துல நான் சந்திக்கலைன்னு நீங்க சொல்றீங்க. உங்க மருமகன் சந்திச்சிருந்தா அப்ப நீங்க குற்றத்தை ஒப்புக்கிட்டீங்களா? ஏன்னா நீங்க தான் மறைக்க பாக்குறீங்க. நான் அந்த குற்றங்கிற பாயிண்ட்டுக்கே போலீங்கன்னா, ஏன்னா தொடர்ந்து DIPR statement issue பண்றாங்க, நாங்க எந்த கான்ட்ராக்ட் கொடுக்கல, கான்ட்ராக்ட் கொடுத்திருக்கீங்க. அப்படி இருக்கும் பொழுது பாரதிய ஜனதா கட்சியும் அதானியும் உங்களுடைய எம்பிக்கள் பாராளுமன்றத்தில் எதற்காக சம்பந்தப்படுத்தி அமளி துளியில ஈடுபடுகின்றார்கள் என்பதுதான் எங்களுடைய குற்றச்சாட்டு. முதலமைச்சர் இல்லைன்னு சொல்லிட்டோம், சுவாரஸ்யம் இருக்கணும் அல்ல.
முதலமைச்சர் வந்து சட்டமன்றத்துல இல்ல, அவர் பொய் சொல்றாரு, என் குடும்பத்திலே யாரையும் சந்திக்கலன்னு சொல்லட்டும், அப்புறம் ஆதாரம் கொடுக்கணும்.